Kattampatti, Vadasithur, Jallipatti, Chencherimalai இந்த பகுதிகளில் வாரச்சந்தைகள் நடைபெறுகிறது. அதில் வந்து விவசாயிகள் தங்களுடைய பொருள்களை, இடுபொருள்களை, காய்கறிகளை, மளிகை ஜாமான்களை, வீட்டுக்கு தேவையான, பொதுமக்களுக்கு தேவையான அனைத்து பொருள்களையும் அந்த வாரச்சந்தையில் விற்பது வழக்கம். அப்படி தான் இங்கே வந்திருக்கின்ற விவசாயிகள், வியாபாரி பொதுமக்கள் எல்லாரும் வந்து வாரச்சந்தையில் போய் அவங்க பொருள்களை விற்பாங்க பொதுமக்களுக்கு. அப்படி இந்த வாரச்சந்தையை ஒப்பந்த அடிப்படையிலே ஒப்பந்தம் எடுத்த ஏலதாரர்கள் கொள்ளை லாபம் ஈட்டக்கூடிய அளவிலே ஒரு கடைக்கு பத்துக்கு பத்து கடைக்கு ஆயிரத்தி நானூறுரூவா வரைக்கும் வசூல் பண்ணுறாங்க. ரசீது கொடுக்கறதில்ல, ரசீது கேட்டால் கொடுக்கறதில்ல. எழுநூறுரூவாயிலேருந்து ஆயிரத்தி அற நானூறுரூவா வரைக்கும் வசூல் பண்ணுறாங்க. கேட்டால் அடாவடித்தனம் பண்ணுறது. இன்னும் சொல்லப்போனால் அந்த வாரச்சந்தைக்கு மேடுபடுத்தி கொடுக்கறதில்ல. ரெண்டாவது மேல்கூரை அமைத்து கொடுப்பதில்லை, மேல்கூரை அமைத்து கொடுப்பதில்லை, அளவிட்டு கொடுப்பதில்லை. அங்கே குடிநீர் வசதியோ அல்லது மின்விளக்கு வசதியோ செய்து தரவில்லை, கழிப்பிட வசதி செய்து தரல. அங்கே ஆண்களும் பெண்களும் விவ விவசாயிகளாகவும் இருக்காங்க, வியாபாரிகளாகவும் இருக்காங்க. பொதுமக்களும் நூற்றுக்கணக்கில் ஆயிரக்கணக்கில் வந்து செல்லக்கூடிய இடத்துல கழிப்பிடம் கூட கிடையாது. ஆக இப்படிப்பட்ட நிலையிலே தான் ஒரு வெட்ட வெளியான ஒரு தரையில் போட்டு வெயிலில் மழையில், மழை வந்தால் இவங்க காய்கறிகள், மல்லிகை ஜாமான் எல்லாம் வீணாக போயிடும். அப்படிப்பட்ட ஒரு பாதுகாப்பு இல்லாத ஒரு சந்தையில் என்ன செய்கிறாங்க ஒப்பந்ததாரர்கள்? கொள்ளை லாபம் அடிப்பதற்காக அரசுடைய விதிமுறை விதி முறைகளை மீறி அவர்கள் எழுநூறுவா ஒரு கடைக்கு எழுநூறுவாயிலிருந்து ஆயிரத்தி நானூறுரூவா வரைக்கும் வசூல் பண்ணுறாங்க. ரசீது கேட்டால் கொடுக்கறதில்ல. சின்ன சின்ன வியாபாரிகள் தங்களுடைய கவலைகளை, தங்களுடைய கஷ்டத்தை எடுத்து கூறினாலும் கேட்கறதில்ல. அடாவடித்தனமாக வசூல் பண்ணுறதா வேலையாக இருக்குது. மாவட்ட ஆட்சித்தலைவர் சம்பந்தப்பட்ட பிடிஓக்களுக்கு உத்தரவிட்டு இதை முறைப்படுத்த வேண்டும். ஒப்பந்ததாரர்கள் ஒப்பந்தம் எடுத்தால் அவர் இஷ்டத்துக்கு வசூல் பண்ணலாங்கிறதெல்லாம் கிடையாது. அரசுடைய விதிமுறைகளுக்கு உட்பட்டு தான் வசூல் செய்ய வேண்டும் கட்டணங்களை. எனவே மாவட்ட ஆட்சித்தலைவர்கள் இந்த விவசாயிகளுடைய கோரிக்கைகளை, வியாபாரிகளுடைய வியாபாரிகளுடைய கோரிக்கைகளை ஏற்று பொதுமக்களுக்கும் இதை இது இவங்க இந்த வசூல் கொள்ளை அடிப்பதனால் பொதுமக்களுக்கும் விலைவாசி அதிகமாகிறது, விலைவாசி அதிகமாகிறது. எனவே உடனடியாக இது இது சம்பந்தமாக உரிய நடவடிக்கை எடுத்து வியாபாரிகளுக்கு உரிய முறையில் கட்டணத்தை வசூல் செய்ய உத்தரவிட வேண்டும்.